பால் ஒரு ஃபோன் வச்சுட்டு உட்காந்துட்டாங்க.
இங்க போட் ஹவுஸ்
ஏய் வேற
நம்ம போட்டுக்கு ரீச் ஆயிட்டோம். ஆமா, இல்ல முன்னாடி போயிட்டுறீங்களா?
ம்
ஆமா, குழந்தைலாம் பார்த்து
என்ன வனிதா?
பிளேஸ்க்கு ரீச் ஆயிட்டோம். இது வந்து டே ஒன்ல vlog 2.
ஆமாம், வனிதா இப்போ போட் ஓட்ட போகிறாங்க.
நம்ம இந்த பிளேஸ்க்கு தான் வந்திருக்கோம். எங்க வந்திருக்கோம்னா கேரளால இருக்க ஆலப்புழா போட் ஹவுஸ்க்கு தான் வந்திருக்கோம். இது வந்து 2 BHK போட்டு.
ஆமாம்,
நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 பேர் 2 கிட்டு.
கிட்ஸு
அதனால இதுவே போதும். நம்ம எக்ஸ்ட்ரா பெட் கொடுப்பாங்க, ஷேர் பண்ணி தங்கிக்கலாம். இது வந்து 2 BHK house போட்டு. நம்ம போதும், எக்ஸ்ட்ரா பெட் கொடுத்தா ஷேர் பண்ணி தங்கிக்கலாம் அப்படின்ற இது தங்கிக்கலாம்னு சொல்லி இதை வாங்கியாச்சு. இன்னும் வந்து கொஞ்சம் லக்ஸரியாக போனோம் அப்படின்னா 3 BHKவும் இருக்குது, அதுக்கேற்ற ரேட் போடுவாங்க. இப்போ வந்து நம்ம புக் பண்ணியிருக்கிறது 2 BHK. இப்போதான் வந்தோம், ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் வந்தோம்.
உள்ளே வந்து ஒன்றும் இதை பாருங்கள், welcome drink.
வந்ததுமே welcome drink இதான் வந்தோடனே நமக்கு welcome drink கொடுத்தாங்க.
ஆமாம்
இன்னும் நான் அதை குடிச்சு கூட முடிக்கல. சரி, அதுக்குள்ள அதை குடிச்சு காலி பண்ணுறதுக்குள்ள இந்த வீடியோவில் காமிச்சிடலாமே அப்படின்னு தான் இந்த வீடியோ. வாங்க அப்படியே உள்ள போயிட்டு நம்ம welcome drink குடிச்சிட்டு நம்ம இந்த ரூம் டூரை பார்க்கலாம், இல்லை ஹவுஸ் போட் டூரை பார்க்கலாம்.
ஆமாம், ஹவுஸ்.
ஃபர்ஸ்ட் நம்ம கேப்டன் போட்டை ஸ்டார்ட் பண்ண போறாரு.
ஆமாம், ஸ்டார்ட் பண்ண போகிறாரு அவர்.
இப்போ ஸ்டார்ட் பண்ண போறாரு.
பாருங்க, ஜம்முன்னு கிளம்பிட்டாரு. ஆய் சொல்லுங்க. இவர் தான் எங்களோட கேப்டன். எங்களுக்கு ஒரு நாளைக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறாரு இவர் தான். ம் ஓகே.
அப்படியே நம்ம வந்து இதுதான் கேப்டனோட சீட்டு.
இது ரிசப்ஷன். இது
அங்கிருந்து வந்தோம்னா இது வந்து ரிசப்ஷன் லாஞ்ச்.
ஆமாம், ரிசப்ஷன்.
இங்க வந்து ஒரு சோஃபா போட்டிருக்காங்க. இங்க சுத்தி நம்ம அப்படியே வேடிக்கை பாக்குற மாதிரிலாம் இருக்குல்ல.
ரிசப்ஷன். ஆமாம், பார்க்கு ஏசி ரெண்டு பக்கம் வச்சுருக்காங்க.
ஆமா
நைட்டில் மட்டும் தான் ஏசி. ஆனால்
ஆமாங்க, ஏசி வந்து நைட்ல மட்டும்தான், அதுவும் 8 o'clock மேலதான் ஆன் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் தான் போடுவாங்களாம். அப்புறம் ஃப்ரூட்ஸ்லாம் வச்சுருக்காங்க, நீங்கள் என்ன வேணுமோ சாப்பிட்லாம்.
அப்படியே வாங்க உள்ள போலாம். இல்ல welcome drink கொடுத்துட்டாங்க, அதெல்லாம் நாங்க குடிச்சு முடிச்சிட்டோம்.
இல்லை ஃப்ரூட்ஸ்லாம் கூட வச்சுருக்காங்க, எது வேணால் சாப்பிட்லான்னு சொல்கிறேன்.
இங்க ஒரு டிவியும் இருக்கு.
டிவி யூனிட் வச்சுருக்காங்க.
இது வந்து மாடிக்கு போற வழி போல இருக்கு. டைனிங் ஏரியா மாடியில தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம், டைனிங் அது அப்புறம் சாப்பிடும் போது காட்டுவோம்.
இங்க வந்து ஒரு பெட்ரூம். நம்ம 2 BHK book பண்ணதால இங்க ஒரு பெட்ரூம்.
ஆமாம், ஒரு மிரர், ட்ரெஸ்ஸிங் மிரர். இது ஒரு ரூமா
இது வந்து இது ஒரு ரூம்.
பாருங்க. வந்தோன்னு ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க வேலையை. ரெண்டு பேரும் பால் ஒரு ஃபோன் வச்சுட்டு உட்காந்துட்டாங்க.
இது ஒரு ரூம். கிச்சன்
இது வந்து கிச்சன். இது வனிதா ஏரியா.
குக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க என் வனிதா ஏரியா இல்ல, இது என் ஏரியா இல்ல.
இன்னைக்கு ஒரு நாளுக்கு வனிதா, இன்னைக்கு ஒரு நாள் வனிதா ஃப்ரீ.
இதுக்கப்புறம் இங்க வந்தீங்கன்னா
மழை வருதுங்க, மழை வருது. நல்ல செம கிளைமேட். ஆனால்
இன்னொரு பாத்ரூம்ல போய் பாரு, அங்கேயுமா? மெனு வந்தாச்சு. வந்த பசியில எல்லாரும் கடகடன்னு சாப்பிட்டாச்சு. ஃபிஷ் ஃப்ரை, அப்புறம் அது என்னது, அது சாம்பார்.
ஃப்ரை அது காரக்குழம்பு மாதிரி இருக்கு. அது நம்ம ஊர் டேஸ்ட் இல்லை, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுது.
ஆமா, கேரளா சாம்பார் இது. இது வந்து சாம்பார். இது என்னது, காரக்குழம்பு.
காரக்குழம்பு மாதிரி இது.
அப்புறம் வந்து கோஸ் பொரியல், தயிர், அப்பளம்.
கோஸ் பொரியல்.
அப்புறம் வந்து இது வந்து தோரன், கொத்தவரங்காய் தோரன். அவங்க கேரளா ஸ்டைல்ல வந்து தோரன் சொல்றாங்க. சாப்பிட்டுட்டே இருக்கோம். இங்க போட் போய்கிட்டே இருக்கு.
சாம்பார்ல போட்டா கொஞ்சம்
ஃபிஷ் ஆக்சுவலா நம்ம வந்த டைம் கொஞ்சம் லேட் ஆயிடுதால ஃபிஷ் ஆறிடுச்சு.
போட்டு கொண்டாந்து 6 மணிக்கு கரெக்டா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. கரெக்டா 5:59க்கெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஆமா,
இதுக்கப்புறம் நாளைக்கு காலையில 8 o'clock இல்ல 7 o'clock தான் எடுப்பாங்க.
8 o'clock தான். இங்கே பாருங்க, ஸ்டாப் பண்ணதை காட்டுறேன் பாருங்க. அவ்வளோதான். இது ஒரு ஊர் வந்துச்சு.
எல்லா போட்டும் லைனா நிக்குது.
இந்த ஊரில் வந்து இங்கே ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
இப்போ வந்து என்ன பிரச்சனைனா, நம்ம வந்து போட்டுக்கு ஒரு 2 hours லேட்டா வந்தோம்.
ஆமாம், அதனால் எங்கேயுமே ஸ்டாப் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்துட்டார் அவர்.
ஆமா, டிராஃபிக்னால அதனால எங்கேயுமே ஸ்டாப் பண்ணாம 6 o'clock வந்து நம்மள இந்த ஸ்பாட்ல கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க.
இல்லைன்னா ஒரு மார்க்கெட்டில் நிறுத்திருப்பாரு.
ஆமா, ஸ்டாப் பண்ணல.
அந்த மார்க்கெட்டில் ஸ்டாப் பண்ண முடியல அவர்.
இப்போ வந்து 6 o'clockலாம் கரெக்டா போட்டை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இங்க வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. இது இந்த எந்த ஊருன்னு தெரியலங்க, ஆலப்புழா தானே. அதனால இந்த ஊர் ஏதோ ஒரு ஊர்ல கொண்டாந்து நிறுத்திருக்காங்க. அப்படியே சும்மா வாங்க, நம்ம என்ன போயிட்டு மழை பெய்யற மாதிரி இருக்கு. சும்மா போயிட்டு அப்படியே அந்த அந்த வீடுகள்லாம் எப்படி இருக்கு, சும்மா போட்லயே எவ்வளவு நேரம் தான் உட்கார்ந்து இருக்கிறது.
ஆமாம்.
அதான் சும்மா கொஞ்ச நேரம் அப்படியே போயிட்டு வரலாம். வரீங்களா? போலாமா? வாங்க போலாம். சூப்பரா இருக்குங்க. ஏதோ ஒரு நடு கடலுக்குள்ள போன ஒரு ஃபீல் செமையா இருக்கு. இப்போ காதெல்லாம் வலிக்குது.
ஏ ஓ
எப்படி பண்ண? இந்த பாட்டு ஒண்ணு வரும்ல, இலையிலே
அது பூவரச இலையிலே
ஆ.
பிபி. இப்ப அது என்ன பாட்டு?
அத இந்த படம், அது என்ன படம்?
மனம் சுத்தி கொடு சுத்தி கொடு லஜ்ஜாவதி.
என்ன அசத்துறதுடி.
நைட்டு நிறைய போட்ஸ்ங்க, கிட்டத்தட்ட ஒரு 30-40 இருக்குமா லைனா. எல்லா போட்டும் ஒரே இடத்துல வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஒரு 30-40 போட்டு. நாங்க வந்து இந்த 30-40 போட்ல எங்களுக்கு இந்த பக்கம் இருக்கவங்க இந்த பக்கம் இருக்கவங்க எல்லாமே ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. அதுல இந்த பக்கம் இருக்கவங்க வந்து நம்ம சென்னை தான். சென்னையில இருந்து வர அந்த ஒரு நம்மள மாதிரி வந்த ஒரு ஃபேமிலி தான். அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு 4 ஃபேமிலி சேர்ந்து ஒரே போட்டா எடுத்திருந்தாங்க. நம்ம வந்து 2 ஃபேமிலிங்கிறதால 2 BHK boat எடுத்திருந்தோம். 4 BHK இருக்கு, ஷேரிங் போட்டும் இருக்கு, ப்ரைவசியாகவும் இருக்கு, லக்ஸரியும் இருக்கு, எல்லாம் நமக்கு என்ன மாதிரி வேணுமோ எல்லா போட்டும் இருக்கு. எடுத்தோம். எல்லாரும் ஃப்ரெண்டானாங்க. நைட்லாம் வந்து நைட்டு கொஞ்சம் கொசு தாங்க, பட் இருந்தாலும் ஏசி ஆன் பண்ணாங்க. நாங்கள் 9 o'clock தான் ஏசி ஆன் பண்ணாங்க. ஓகே, ரெஸ்ட் எடுத்தோம். ரொம்பலாம் தூங்கலை, ஓரளவுக்கு தூங்கி ஏஞ்சி காலைல ரெடி ஆயாச்சு. இப்போ போகிற வழியிலே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன இட்லின்னு நினைக்கிறேன். இட்லி சட்னி சாம்பார்னு சொன்னாங்க. அவ்வளோதான் பிரேக்ஃபாஸ்ட்டு. காலையில் டீ கொடுத்தாங்க. இப்போ அப்படியே நம்ம 9 o'clock போயிட்டு செக் அவுட் ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே அங்கேருந்து மூணார் கிளம்ப போகிறோம். மூணாரில் ஒரு 2 days. நாளைக்கு நான் இன்னைக்கு என்ன Saturday, Sunday, Monday night நமக்கு ரிட்டர்ன் ட்ரெயின். இன்னைக்கு வந்து மூணார் கிளம்ப போகிறோம். அப்படியே வாங்க, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும்போது பார்க்கலாம். இங்கே பாரு, எல்லா போட்டும் லைனாக போகுது பாரு. இங்கே பக்கம் ஒரே போட்டோ எடுக்காது.
இது வந்து எல்லா போட்டுக்கும் வந்து தண்ணிலாம் சப்ளை பண்றாங்க. ஐயோ, நான் எடுக்கிறதுக்குள்ள அவர் போயிடுறாரு.
சேல்ஸ் பண்றாங்க, வாட்டர் Bottle sales.
ஆமா, ஏன்னா இங்க வந்து தண்ணிலாம் கிடைக்காது இல்லைங்க. அதனால ட்ரிங்கிங் வாட்டர்ஸ்லாம் இந்த மாதிரி போட்ல வந்து தான் சேவ். ஏன் இப்படி பிளர் ஆகுதுன்னு தெரியல. இங்க வந்து நமக்கெல்லாம் வீட்டுக்கு வீடு பைக் இருக்கும். ஆனா இந்த ஊர்ல வந்து எல்லாருக்கும் வீட்டுக்கு வீடு போட்டு தான் இருக்கு. நம்ம ஊர்ல பைக் வச்சிருக்க மாதிரி இந்த ஊர்ல வீட்டுக்கு வீடு போட் வச்சிருக்காங்க. எல்லா போட்டும் கிளம்பிடுச்சு.
இந்த பக்கம் கூட வீடு
நைட்டு இது எல்லா போட்டும் லைனா ஹால்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வந்து எல்லா போட்டும் லைனா காலைல ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த டவுன் பஸ்ஸுங்க இது. நம்மலாம் வந்து நம்ம ஊர்ல பஸ் வர மாதிரி இந்த ஊர்ல இது வந்து போட்டு தான் வரும் போல இருக்கு எல்லாரையும் கூட்டிட்டு போகிறதுக்கு. காலையிலே கிளைமேட் செம்ம சில்லுன்னு இருக்கு, வெயிலே இல்லை, ஏசி இல்லாமலே இருந்துடலாம் போல. பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு, முன்னாடியே ரெடி பண்ணிட்டாங்க. பட் நம்ம இப்பதான் வந்திருக்கோம் மேல சாப்பிட்றதுக்கு. இது வந்து இட்லி
இட்லி கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா இட்லி மட்டும் தான் நம்மளோட மெனுல. ஆனா யாரும் இட்லி சாப்பிட மாட்டாங்கன்னு சொன்னதால இட்லி கொஞ்சமும் தோசை கொஞ்சமும் ரெடி பண்ணிருக்காங்க.
இதுல தோசை இருக்கு ஹாட் பாக்ஸ்ல.
தோசை, இங்க வந்து சாம்பார் இருக்கு, இட்லி சாம்பார் இருக்கு. இது வந்து தேங்காய் சட்னி, அங்க வந்து கார சட்னி இருக்கு, இங்க வந்து ஆம்லெட் இருக்கு.
அப்புறம் சட்னி, அப்புறம் கார சட்னி. ஆம்லேட் அவங்க தரலங்க, நாங்கள் முட்டை வாங்கி கொடுத்தோம்.
ஆம்லெட் வந்து அவங்க தரல, நாங்க எக் மட்டும் வாங்கி கொடுத்தோம், அவங்க ஆம்லெட் போட்டு கொடுத்துட்டாங்க.
முட்டை வாங்கி கொடுத்தோம், போட்டு கொடுத்தாங்க. ஆமாம் ஆமாம்
ஏதாவது எக்ஸ்ட்ரா வேணும்னா நமக்கு தேவையானதை வாங்கி கொடுத்தா செஞ்சு கொடுப்பாங்க. ஆனா அவங்களோட மெனுல வந்து சிம்பிளா தான் கொடுப்பாங்க.
ஆமாம்
நம்ம ஏதாவது நான்வெஜ் வாங்கி தரோம், எக் வாங்கி தரோம் அப்படின்னா நம்மளோட காசு போட்டு வாங்கி கொடுத்தா அவங்க செஞ்சு மட்டும் கொடுப்பாங்க, அவ்வளவுதான்.
ஆமாம்.
ஓகேங்க, சாப்பிட்டுட்டு இப்போ வந்து நமக்கு பிரேக்ஃபாஸ்ட் டைம்.
செக் அவுட் ஆக போகிறோம்.
அங்க பாருங்களேன்,
எல்லாம் போட்டு வந்துச்சு, ரீச் ஆச்சு. அதான் லாஸ்ட் தான், அந்த எண்டு தான் ரீச்சு.
அப்படியே போட்ல மிதந்துகிட்டே சாப்பிட போறோம். கேரளா ஸ்பெஷல் என்ன சொன்னாங்க? வட்டப்பமா, வட்டையப்பமா, வட்டப்பமா ஏதோ சொன்னாங்க.
வட்டப்பம். ஆமாம், நிறைய கேரளா கமெண்ட்ஸ்லாம் பண்ணுவீங்க. யாருக்காவது இது ஃபேவரட்டா இல்லையன்றதை கமெண்ட் பண்ணுவீங்க. ஆனால் இங்கிலீஷில் பண்ணுறீங்க.
இட்லி மாவுல
ஸ்வீட்டா சக்கரையா?
ஒரு நாளே பேஷண்ட் ஆயிடுறாங்க. பட் நாங்களாம் அப்படி இல்லைங்க, எவ்வளவு நாள் ஆனாலும் பிரிஸ்காவே இருப்போம். வீட்டுல இருந்தா தான் பேஷண்டா இருப்பேன் நானு, வெளியில வந்தா பிரிஸ்கா.
ஆமாம், எங்கள் டீம்லேயே ஸ்ட்ராங்காக இருக்குது இவர் ஒருத்தர் தான்.
இது வந்து கேரளா ஸ்பெஷல் வட்டையப்பம் சொல்றாங்க. ஆனா அந்த வட்டையப்பம் எதுல செய்வாங்கன்னு தெரியல. ஏதோ இட்லி மாவுல கோகனட் ஸ்டார்ச் வச்ச மாதிரி.
ரெண்டாவது பீஸ் யாரும் சாப்பிட்றாங்க, டேஸ்ட் ஆகுதுன்னு.
இல்ல பசிக்குதுன்னு சாப்பிடுறேன், நான் காலையில சரியா சாப்பிடல.
சரி சரி,
அதனால டீ பிரேக் இப்போ, tea time, tea time on the way to Munnar.
tea break time.
சொல்லியாச்சு நோட்டி.
எனக்கு வேணாம்.
லஞ்ச் பிரேக் வரது திங்கிறது போறது வரது திங்கிறது, இதுதான் 2 நாளா நடந்துகிட்டு இருக்கு.
லைட்டாக தான் சாப்பிடணும், வாமிட் வரும். ஏன்னா ஃபுல்லாக மவுண்டெயினுங்க, ரொம்ப இதாக இருக்கு.
ஆமா, வெஜ் ஹோட்டலுக்கு வந்திருக்கோம் நம்ம. இப்போ வந்துட்டு எங்க ஆக்சுவலா மூணாருக்கு வந்து இங்க இருந்து இன்னும் 2 hours இருக்கு.
2 hours இருக்கு.
அதுக்குள்ள லஞ்ச் பிரேக்கு. அதுக்குள்ள நடுவுல வந்து இந்த இந்த குட்டி பாப்பா இருக்காங்கல்ல, இதுங்க எல்லாம் வாந்தி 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 வாந்தி.
ஆமா,
நாங்க தான் டிராவலரையே கழுவி விட்டு வரோம்.
நான் இப்போ நெக்ஸ்ட் நாங்கள் தான் இருப்போம் நினைக்கிறேன். அதிகமாக அப்படிதான் இருக்கு.
ஆமா, குழந்தைங்க எல்லாம் கூட்டு வரதால அங்கங்க வாந்தி ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி லேட் ஆயிடுச்சுங்க. வெறும் 150 கிலோமீட்டர்ஸே 3 ஹவர்ஸா வந்துட்டு இருக்கோம்.
காட்டு, அவனை காட்டலையா? அம்ரிஷ காட்டலையா? நீ அம்ரிஷ காட்டலையா?
அம்ரிஷ் எங்க? அம்ரிஷ் குட்டி, அம்ரிஷ் குட்டி வாமிட் பண்ணல. நல்ல பையன் இல்லப்பா. இந்த குட்டி பாப்பா தான் வாமிட் பண்ணிட்டான் இல்ல. சரி ஓகே, இப்போ வந்து லஞ்ச் பிரேக் வந்திருக்கோம். எந்த ஹோட்டல் இது? ஹோட்டல் பேரு
இது ராசா ராசா.
ராசா. சரி ஓகேங்க, சாப்பிடும்போது பார்க்கலாம்.
அப்படியா? கேட்கலாம் கேட்கலாம். சவுத் இந்தியன் மீல்ஸே தனியா இருக்காமே. சவுத் இந்தியன் மீல்ஸே இருக்கான்.
சாம்பார் சாதம், தயிர் சாதம் அந்த மாதிரி இருக்குங்களா?
அடப்பிரதம் வேணும்னு நீ அடம் பிடிக்கிற கேரளாவுக்கு வந்துட்டு.
சாப்பிடும்போது வீடியோ எடுக்கலாம்னு நினைச்சேன். பசியில எல்லாரும் சாப்பிட்டே முடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு வீடியோ ஞாபகமே வருது.
ஆமா. ஆ sir sir, thank you thank you bye.
இது இல்லப்பா, இது இல்ல,
One time. பாயசத்துக்கு பதில் வனிதா காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு வேற ஏதாவது பாயசம் எடுத்துட்டு வந்துட்டாங்க.
அடை பிரதமன் கொடுத்தாங்க, சூப்பரா இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா ஒரு கப் கேட்டா தரமாட்டாங்க.
நம்ம ஊர் தான், நம்ம ஊர் தான். சாப்பிடலாமா?